ஓம் நம சிவாய. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இந்திரனின் புகழ்ச்சி வார்த்தைகளுக்கு மயங்கிய மன்மதன் சிந்திக்காம செய்த ஒரு தவறினால் அவனுக்கு ஏற்பட்ட விளைவு மிகவும் கொடுமையாக அமைந்தது. யாரும் செய்யக்கூடாத மிகப்பெரிய தவறை செய்தான் மன்மதன். புகழ்ச்சி மற்றும் தன் தலைகணம் இது ரெண்டும் ஒன்றா இணைஞ்சிச்சு அப்படின்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கு மன்மதன் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு. இதன் மூலமாகவும் நம்ம நிறைய விஷயங்களை இன்னைக்கு சிவபுராணம் ஆறில் வந்து கற்றுக்க போகிறோம், தெரிஞ்சுக்க போகிறோம். எதை பற்றியும் யோசிக்காமல் புகழ்ச்சிக்கும் தலைகணத்திற்கும், அதாவது என்னோட கரும்பு வில்லினால் எய்தப்படும் அந்த பானங்கள் சிவனையே வந்து வெற்றி பெறும், யாரையும் நம்மளோட மன்மத அன்புகளால் சாய்த்து விடலாம் என்று எண்ணிய மன்மதன் நடக்க இருக்கும் விபரீதத்தை உணராமல் சிவனை நோக்கி மன்மத பானங்களை எய்தி சிவனோட தவ நிலையை வந்து கலைத்தான். பாகம் ஐந்துல வந்து பார்த்துருப்போம். பார்க்காதவங்க அந்த பதிவை போய் பார்த்துருங்க. சிவபுராணம் பாகம் ஐந்து, மன்மத அம்பு சிவனை வென்றது. அந்த தலைப்பில் நம்ம ஆன்மீக தேடல் சேனலில் போயிட்டு அந்த பதிவு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கதையோட தொடர்ச்சி உங்களுக்கு வந்து புரிய வரும். சிவனோட தவ நிலையை வந்து கலைச்சிட்டான். யாரு? மன்மதன். யாரும் செய்யக்கூடாத ஒரு மிகப்பெரிய தவறு, நடக்க இருக்கும் விபரீதத்தை பற்றி அவன் கொஞ்சம் கூட அதை சிந்திக்கலை. எப்பேற்பட்ட தவநிலையில் இருந்தாலும் நம்மளோட மன்மத அன்புகள் ஒருவரின் மனதை கலைத்து சஞ்சலத்தை உண்டாக்கும் அப்படிங்கிற அதீத நம்பிக்கையோடையும் தலைகணத்தோடையும் அவன் மிகப்பெரிய ஒரு தவறு செய்தான். சிவனோட தவத்தை வந்து கலைத்தான். இதுதான் டீட்டெயிலாக போன பதிவில் வந்து பார்த்தோம். அப்படி சிவன் தவம் கலைந்து கண் விழிக்கும் பொழுது எதிர்ப்புறமாக பார்வதி தேவி வந்து தன்னோட தந்தையின் வழிகாட்டுதலோடு சிவபெருமானுக்கு பூஜைகள் செய்து அவருக்கு வந்து தகுந்த தேவையான பணிவிடைகள் செய்வதற்காக தன்னோட தோழிகளோட அவருக்கு வந்து இந்த பூஜைகள் பணிவிடைகள் செய்வதற்காக பணியமர்த்தப்பட்டிருக்காங்க. தன்னுடைய தந்தை இமாவனின் ஆசியோடும் அவரோட கட்டளையின் பேரும் வந்து பார்வதி தேவி வந்து தன்னுடைய தந்தை சொல்படி சிவனையே நினைச்சு பூஜை செஞ்சுக்கிட்டு அவருக்கு தேவையான பணிவிடைகள் செய்துக்கிட்டு இருக்காங்க. மன்மத அம்புகள் தொடுக்கப்படும் அந்த நேரத்தில், சிவனோட தவநிலை கலையும் அந்த நேரத்தில் சிவனுக்கு எதிர்ப்புறமாக சிவனுக்கு பூஜை செய்வதற்காக மலர்களோடு நின்றுகிட்டு இருக்காங்க. சிவன் கண் திறந்து பார்க்கும் பொழுது பார்வதி தேவி அழகான தோற்றத்துடன் மிகவும் அழகானவளாக கையில் நறுமணத்தோடு கூடிய அந்த மலர்களோடு பார்வதி தேவியை பார்த்த சிவன் ஒரு நிமிடம் பார்வதியால் கவரப்படுகிறார். அடுத்த கணமே சிவனோட எண்ணம் மாறியது. என்ன, யோக நிலையிலிருந்து என்னை இந்த தவ நிலையிலிருந்து கலைக்கும் சக்தி யாருக்கு கிடைத்தது, யார் என் தவத்தை கலைத்தது அப்படின்னு அவர் வந்து பார்க்குறாரு. சுற்றுமுற்றும் பார்க்கும் பொழுது கையில் கரும்பு வில்லுடன் மன்மதன் தன்னோட மனைவி ரதியோட வந்து நின்றுட்டு இருக்கான். அதை பார்த்த சிவன் மிகுந்த கோபம் அடைகிறாரு. யாராலையும் வெல்ல முடியாத என்னை அவனுடைய மன்மத அம்புகளால் என்னை வென்றுவிட்டானே அப்படிங்கிற கோபத்தினால் சிவபெருமான் கடும் கோபத்துடன் மன்மதனை பார்க்கும் பொழுது சிவனின் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய ஜுவாலையுடன் கூடிய நெருப்பினால் எரிந்து சாம்பலாகி விடுகிறான். மன்மதனை எரித்த சிவபெருமான் இனிமேலும் இங்கு நம்மால் அமைதியாக தியானம் செய்ய முடியாது என்று எண்ணி வேற ஒரு இடத்துக்கு வந்து போறாரு. பார்வதி தேவியும் வேற வழி இல்லாம ஈசனை விட்டு அவங்களோட வீட்டுக்கே போறாங்க. அப்படி போனாலும் கூட ஈசனோட நினைவுகளாலே வந்து அவங்க வந்து இருக்காங்க. ஏன்னா இவ்வளவு நாளா ஈசனை பார்த்துக்கிட்டே இருந்துட்டாங்க, சிவனுக்கு பூஜைகள் செய்துட்டே இருந்துட்டாங்க, ஈசனுக்கு பணிவிடை செய்துக்கிட்டு சிவபெருமானின் அழகிய ரூபத்தை தரிசனம் செய்து கொண்டே பல ஆண்டுகள் சிவனுக்காகவே வாழ்ந்து வந்துக்கிட்டு இருந்தாங்க. அதனால் அவங்க வீடு திரும்பினாலும் சிவபெருமானின் எண்ணத்தோடையே நினைவுகளோடையே அவங்க வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அவங்களோட வீட்டுக்கு போயும். இது இப்படி இருக்கும் பொழுது மன்மதன் மன்மதனோட மன்மதன் எரிஞ்சு சாம்பலாகிட்டான். அவன் கூட அதை க நேரில் பார்த்த அவனோட மனைவி கதறி அழுகுறாங்க, ரதி தேவி. ஏன்னா மன்மதன் வந்து இப்படிப்பட்ட ஒரு தவறை செய்தான். ஆனால் அதற்கு காரணம் யார்? இந்திரன் தான். இந்திரன் தான் இந்த தவறை செய்ய தூண்டினான். தேவர்களுக்கும் இந்திரனுக்கும் வந்து உதவி செய்வதற்காக தன்னோட கணவன் இப்படி எரிந்து சாம்பலாகி விட்டானே, அதுவும் ரதி தேவி அவங்களோட கணவன் நேரில் எரிந்து சாம்பலாவதை பார்த்து ரதி தேவி கதறி அழுகிறான். அவளோட கூச்சல் அப்படியே நாலா பக்கமும் வந்து அந்த ஒலி ஓசை வந்து மற்றவங்க எல்லாரையும் வந்து மீளா துயரத்துக்கு வந்து ஆளாக்குது. அப்படியே அழுது புலம்புறா, கத்துறா, கதறா. ஏன்னா கண்ணு முன்னாடியே கணவன் வந்து எரிந்து சாம்பலாகி விழுகிறத பார்க்கும் பொழுது எப்படி இருந்திருக்கும் ரதி தேவிக்கு. சிவபெருமான் தவம் புரிந்த அந்த வனத்திலேயே எந்த இடத்துல மன்மதன் எரித்து சாம்பலாக்கப்பட்டானோ அங்கேயே தலைவிரி கோலமாக படுத்து உருள்றா, பெரள்றா, தலைவிரி கோலமாக அழுது புலம்புறா, தேவர்களை பார்த்து கத்துறா, நாங்கள் உங்களுக்கு என்ன பாவம் செஞ்சோம், உங்களுக்கு உதவி செய்வதற்காக தானே மன்மதன் வந்தான், நீங்கள் தானே அனுப்பி வச்சீங்க, இப்போ மன்மதன் எரிந்து சாம்பலாகி விட்டானே, என்னோட தேவன் இன்றி நான் என்ன பண்ணுவேன், என்னோட கணவன் எரிந்து சாம்பலாகிட்டான், உங்களால தான் இது நடந்துச்சு, நாங்கள் உங்களுக்கு என்ன பாவம் பண்ணோம் அப்படின்னு கத்துறா, கதறா.
சிவபெருமானே, இது நியாயம்தானா? என்னோட கணவர் என்ன தவறு செய்தார்? தேவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்கி அவர் வந்து இந்த காரியத்தை செய்தாரு. மற்றபடி அவராக வேண்டுமென்றே இதை வந்து செய்யலை. அப்படி இருக்கும் பொழுது தண்டனை என் கணவருக்கு மட்டுமா? தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் தேவர்கள் தானே. அவங்கள வந்து விட்டுட்டு என்னோட கணவரை மட்டும் நீங்கள் வந்து எரிச்சு சாம்பலாக்கிட்டீங்களே, இது நியாயமா அப்படின்னு சிவபெருமானை நோக்கி கத்துறா. அவளோட அழுகுரலை கேட்ட அந்த வனமே வந்து துயரம் கொள்கிறது. செடி கொடிகள்லாம் பூக்காம அப்படியே காஞ்சி போகுது, வாடி போகுது. பறவைகளும் மிருகங்களும் கூட சோகமாக மாறுகிறது. அவளோட அழுகுரலை கேட்டு அந்த இடம் முழுவதும் என்ன ஆகுது, அப்படியே சோகமயமாக மாறுகிறது. சிவபெருமான் தவ நிலையில் இருந்த அந்த வனமே வந்து சோக நிலைக்கு வந்து மாறுது. தேவர்களும் இதனால் வந்து ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. நமக்கு உதவி செய்வதற்காக போயிட்டு மன்மதனுக்கு இப்படி ஒரு நிலைமை ஆயிடுச்சு. இப்பொழுது ரதி தேவி வந்து தன்னோட கணவனை இழந்து இப்படி அழுது புலம்புறா. அவளுக்கு நம்ம எப்படி ஆறுதல் கூற போகிறோம்? நம்ம நமக்கு உதவி செய்ய போயிட்டு அவன் வந்து இவ்வளோ பெரிய ஒரு தண்டனைக்கு ஆளாகிட்டான், மிகப்பெரிய ஒரு பாவம் செய்துட்டோமேனு அவங்களும் குற்ற உணர்ச்சியால் தலை குனிந்து ரதி தேவிக்கு ஆறுதல் சொல்ல முடியாத நிலையில வந்து நிற்கிறாங்க. அப்பொழுது தேவர்கள் எல்லாரும் ஒன்று கூடி ஈசனை பார்க்க செல்றாங்க. ஈசனை பார்த்து, சிவபெருமானே, சர்வேஸ்வரா, நீங்க தான் எங்களுக்கு வந்து உதவி செய்யணும். உங்களோட யோகத்தை கலைக்க மன்மதனை நாங்கள் தான் அனுப்பி வைத்தோம். மன்மதன் அவனோட திறமையை காண்பிப்பதற்காக இந்த வேலையை செய்யல, எங்களுக்கு உதவி செய்வதற்காக தான் இதை செய்தான், இந்த குற்றத்தை புரிந்தான். தயவு செய்து நீங்கள் தான் எங்களை மன்னித்தருள வேண்டும் என்று மன்றாடி கேட்கிறாங்க. தேவர்கள் அனைவரும் ஒன்று கூடி நாங்கள் செய்த தவறை மன்னித்து மீண்டும் மன்மதனை உயிர்ப்பித்து தர வேண்டும் என்று மன்றாடி சிவபெருமானை நோக்கி கேட்கிறாங்க. அதற்கு சிவபெருமான் சொல்றாரு, தேவர்களே, ரதியின் துக்கத்தை நான் அறிவேன். மன்மதனோட மனைவி ரதியோட துக்கத்தை நான் நன்றாகவே அறிவேன். இருந்தாலும் நடந்தது நடந்ததுதான். மன்மதனை உயிர்ப்பிப்பது என்பது இயலாத காரியம். விஷ்ணுவின் கிருஷ்ண அவதாரத்தின் போது துவாரகையில் கிருஷ்ண பரமாத்மா தன்னுடைய மனைவி ருக்மணி தேவியோடு வாழும் பொழுது கிருஷ்ணருக்கும் ருக்மணிக்கும் பிரத்யுமனன் என்ற பெயரோடு மன்மதன் பிறப்பான். அப்போதுதான் அவனுக்கு உருவம் ஏற்படும். அதுவரை அவன் உருவமற்ற அருவமாகவே இருந்து வருவான். அதாவது அவனுக்கு மீண்டும் உருவம் எப்பொழுது கிடைக்கும் அப்படின்னா, விஷ்ணுவின் கிருஷ்ண பரமாத்மா அவதாரம் எடுக்கும் பொழுது, விஷ்ணு வந்து கிருஷ்ணரா வந்து அவதாரம் எடுக்கும் பொழுது துவாரகையில் வந்து தன்னுடைய மனைவி ருக்மணியோடு வாழும் பொழுது கிருஷ்ணருக்கும் ருக்மணிக்கும் வந்து மகனாக பிரத்யுமன் என்ற பெயரோடு மன்மதன் பிறப்பான். அப்பொழுதுதான் வந்து அவனுக்கு வந்து உருவம் கிடைக்கும். அது வரைக்கும் அவன் உருவம் இல்லாதவனாகவே வாழ்ந்து வருவான். பிரத்யுமனன் ருக்மணி தேவிக்கும் கிருஷ்ணருக்கும் பிறந்ததுக்கு அப்புறமா என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த சமயத்தில் சம்பரன் எனும் ஒரு அசுரன் ரதி தேவியை அபகரித்து செல்வான். கிருஷ்ண பரமாத்மாவுக்கும் ருக்மணி தேவிக்கும் மகனாக பிரத்யுமனன் பிறப்பான். அந்த டைம்ல ரதி தேவிய சம்பரன் எனும் அசுரன் வந்து ரதி தேவியை வந்து அபகரித்து செல்வான். அப்பொழுது மன்மதன், அதாவது பிரத்யுமனன், கிருஷ்ணருக்கும் ருக்மணி தேவிக்கும் பிறந்துள்ள மகன், அவன் தான் வந்து பிரத்யுமனன், அவன் தான் வந்து மன்மதன், அதாவது அடுத்த பிறவியில் வந்து பிறந்திருக்கான். அப்படிப்பட்ட பிரத்யுமனன் வந்து ரதி தேவியை மீட்டு வருவதற்காக சம்பரனுடன் போரிட்டு யுத்தத்தில் அவனை அழித்து ரதி தேவியை பிரத்யுமன் என்ற மன்மதன் வந்து அடைவான் அப்படிங்கிற ஒரு பாவ விமோச்சனத்தை வந்து கொடுத்துட்றாரு. இதுக்கப்புறம் வேற ஒன்றும் பண்ண முடியாது, பாவ விமோச்சனம் கொடுத்துட்டாரு. இப்போதைக்கு வந்து மன்மதனை வந்து உயிர்ப்பித்து தர முடியாது, அவன் உயிரற்ற அருவமாக தான் இருப்பான். அப் இது எல்லாத்தையும் சிவபெருமான் சொன்னதுக்கப்புறம் வேற வழி இல்லாமல் ஒருவருக்கு ஒருவர் தங்களோட மனதை தேற்றிக்கொண்டு அவங்களோட இருப்பிடத்துக்கு திரும்பி போகிறாங்க. ஒரு பக்கம் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது அங்கிட்டு என்னடான்னா பார்வதி தேவி சிவன் மேல் வந்து காதல் வயப்பட்டுட்டாங்க. ஏன்னா இவ்வளவு நாளாக வந்து சிவனுக்கு வந்து பணிவிடைகள் செய்துக்கிட்டு அங்கேயே இருந்துட்டாங்க, சிவன் கூடயே இருந்துட்டாங்க. பல ஆண்டுகளாக இருந்ததினால் சிவனை பார்த்து பார்த்து அவர்களுக்கு பூஜை செய்து அவர் கூடயே இருந்துட்டதுனால என்னாச்சு, பார்வதி தேவிக்கு சிவன் மேல் வந்து காதல் வந்துச்சு. காதல் வயப்பட்டதால அவரோட நினைவுகளாலேயே வந்து அவங்க வந்து தவிச்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க அவங்களோட வீட்டில். அடுத்தது என்ன நடக்க போகுது, சிவன் மீண்டும் தவநிலைக்கு சென்றாரா, பார்வதி சிவன் மேல் கொண்ட காதல், சிவனோட காதல்னால அவங்க வந்து ஒன்று இணைந்தாங்களா, அவங்களோட காதலுக்கு வீட்டில் வந்து என்ன சொன்னாங்க, வீட்டில் வந்து சேர்த்து வைத்தாங்களா, சிவபெருமானோட முதல்ல சிவன் வந்து ஏற்றுக்கிட்டாரா பார்வதி தேவியை, இது எல்லாத்தையும் நம்ம அடுத்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் என்ன நடந்தது, அவங்களோட காதல், பார்வதி தேவியோட காதல் வென்றதா இல்லையா, இடையில என்ன பிரச்சனைகளை சந்திச்சாங்க. ஏன்னா சிவனை அடைவது என்பது சாதாரணமான காரியம் கிடையாது. ஆனால் சிவனையே திருமணம் செய்து கொண்டு வாழணும் அப்படின்னு அவங்க வந்து காதல் வயப்பட்டு இருக்காங்க. ஏன்னா அதுக்கு அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை சந்திக்க நேரிடும். அப்படி என்னென்ன போராட்டத்தெல்லாம் சந்திச்சாங்க, அப்படி போராடி சிவனை வந்து எப்படி வந்து கைப்பிடிச்சாங்க, எப்படி இப்போ சிவனோட ஐக்கியமானாங்க, இது எல்லாத்தையும் நம்ம அடுத்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். பாகம் ஏழுல பாகம் ஆறு கேட்டவங்க உங்களோட கருத்துக்களை நம்ம யூடியூப் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் நம்ம சிவபுராணம் ஏழில் சந்திக்கலாம். பாகம் ஏழில் நாளைக்கு பதிவில். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். ஓம் நம சிவாய. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் நம சிவாய.